ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். லிக்விடு ஃபெர்டிலைசரும் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். எனக்குள்ளக்கு முந்தைய வெயில் வராதில்ல, இங்கிட்ட ஒரு பெரிய வேப்ப மரம் இருந்துச்சு. அதில் என்ன செஞ்சிட்டாங்க, பாதியை வெட்டி விட்டாங்க. நமக்கு வெட்டி விட்டனால இந்த சைடு என்ன செய்யுது, கொஞ்சம் வெயில் வருது. வெயில் வந்தால் அந்த செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிரும். எல்லா செடியுமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த மயில் மாணிக்கத்தில் அடுத்து மொட்டு வைக்க போகுது. எல்லா வீடியோக்குள்ளே போகிறதுக்குலாம் Jothi Farming சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ என்ன செய்யும், உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இங்கே பாருங்க வியூவர்ஸ், தக்காளியில் பழுத்துருச்சு பாருங்கள். நாட்டு தக்காளி எவ்வளோ சூப்பராக பழுத்துருக்குன்னு பாருங்க. எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இந்த தக்காளியும் பழுக்குது, இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். கொஞ்சம் பாய் தான் பழுத்திருக்கு. இந்த தக்காளியும் பழுக்க போகிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே இயற்கை உரம் கொடுக்கறனால தான். இங்கே மிளகாயம் பாருங்கள், வரிசையாக மிளகாய் தொங்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா வெயில் படுதுல, காலை நேரம் வெயில் நல்லா வர்றதுனால செடி நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க. எல்லா பூக்கிற பூவுமே என்ன செய்யுது, காயாக மாறுது. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், போன வாரம் நனைய போகிறதுக்காக எடுத்தேன். இந்த கொண்டக்கடலையில் ஃபுல்லு வண்டு வந்துருச்சு. அதான் என்ன செஞ்சுட்டேன், ஒரு நாலு நாளாக ஊற வச்சு வச்சுட்டேன். இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா என்ன செய்ய போகிறோம், நல்லா கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். கிரைண்ட் பண்ணி இதை என்ன செஞ்சோன்னா நம்ம தண்ணியில் கலந்து கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். நம்ம அதனால் கிச்சனில் எது வேஸ்ட்டானாலும் சரி தூக்கி கீழே போடாதீங்க. இப்படி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், செடிக்கு உரமாக பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை என்ன செஞ்சிடுவோம், ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை எடுத்து என்ன செய்வோம், நம்ம ஏற்கனவே சோறு வடித்த தண்ணி, இந்த இது அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணிலாம் இருக்குது. அதில் கலந்து என்ன செஞ்சிட்ருவோம், செடிகளை கொடுத்து விடுவோம். சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். மூணு நாள் ஆச்சு. இதுவும் இதையும் புளிக்க வச்சுருக்கு. அதேமாதிரி இப்போ இந்த இதை அரைச்சிட்டு இருந்தோம்ல கொண்டக்கடலை, இதே என்ன செஞ்சுருக்கு, இதுவும் மூணு நாளாக ஊற போட்டு வச்சது தான். இதே என்ன செஞ்சுருக்கோம், அரைச்சிட்டு வந்திருக்கோம். இதே நம்ம ஊற்றி என்ன செய்கிறோம், இப்போ இது கூட தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுத்துருவோம்.
தண்ணி கலந்துக்கிடுவோம். இப்போ ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி கலந்து இது ஏற்கனவே மழை தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதையே கொடுக்கும்போது நல்லா செடி இன்னும் நல்லா சிறப்பாக வரும். இந்த காய்கறி கழுவி தண்ணி, அதோட மாவு கழு மாவு சட்டி கழுவுன தண்ணி, அதோட இந்த கொண்டக்கடலை போட்டதும் போடுறோமா அப்படிங்கும்போது செடியில் நல்லா சிறப்பான காய்கறிகளை நம்ம என்ன செய்யலாம், அறுவடை பண்ணலாம். செடி நல்லா என்ன செய்யும், நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் ஊற்றுறேன். ஏன்னா நேற்று மழை பெஞ்ச தண்ணியே இருக்குது. ஏன்னா நேற்று கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றுனேன். இன்றைக்கி அதேமாரி கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றி விட போகிறேன். ஏன்னா மண் இன்னும் ஈரமாக தான் இருக்குது. இன்றைக்கி மழை தண்ணியில் தானே கலந்து கொடுக்கேன். அதனால் இன்னும் செடி நல்லா சிறப்பாக வரும். நிறைய காய்கறி அறுவடை பண்ணலாம், பூக்கள் அறுவடை பண்ணலாம். இந்த மல்லிகைப்பூ செடிக்கு, செம்பருத்தி செடி, ரோஸ் செடி, எல்லா காய்கறி செடிக்குமே என்ன செஞ்சு விட்டுடலாம், நம்ம இதை கொடுத்து விட்டுடலாம். கொடுத்தோம்னா செடி செடி நல்லா சிறப்பாக வரும். அதனால் வீட்டில் வந்து வேஸ்ட் ஆகிற எதையுமே என்ன செய்யாதீங்க, தூக்கி கீழே போடாதீங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம், கிச்சன் வேஸ்டெல்லாம் உரமாக நம்ம பயன்படுத்திக்கிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், Jothi Farming கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எல்லா பூக்களும் எவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ இந்த வெயில் வந்தோடனே இந்த பூவெலாம் டேபிள் ரோஸ்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதோட இங்கே பாருங்கள், இது இட்லி பூச்செடி. இது ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு வேர்க்கண்லேருந்து வரும்ல செவந்தி கன்று, அதை எடுத்து வேரோடு எடுத்து வச்சேன். அது நல்லா ரெண்டு செடி தழுத்துச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். Thank you.